ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமஹ. ஓம் கம் கணபதையே நமஹ. நம்ம ஸ்ரீநிகேதன் வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினம் ஒரு நாமாவளியை சிந்திச்சுருக்கோம். இன்றைய தினம் ஐநூற்றி நான்காவது நாமாவளியாக ஓம் பிரத்யக்ஷாய நமஹ. முருகப்பெருமான் இந்த நாமாவளி கண்முன் தோன்றுபவருக்கு நமஸ்காரம். கந்தப்பெருமான் கண் கண்ட தெய்வமாக இருக்கார் அப்படின்னு ஒரு அர்த்தம். அன்பர்களுடைய அந்த அன்புக்கு கட்டுப்பட்டு எங்கே நினைத்தாலும் அங்கே வந்து இருப்பார் முருகப்பெருமான். எதிர் நிற்பனே என்றார். செங்கேழடுத்த சினவடிவேலும் திருமுகமும் பங்கே நிறைந்த நற்பன்னிரு தோளும் பதுமமலர் கொங்கே தரளம் சொரியும் செங்கோடை குமரனென எங்கே நினைப்பினும் அங்கே என் முன் வந்து எதிர் நிற்பனே அப்படின்னுவார். அப்போ முருகப்பெருமானை நினைத்தா போதும், அந்த கருணா மூர்த்தியாக இருக்கக்கூடிய அந்த இறைவன் எங்கே நினைக்கிறாரோ அந்த இடத்துல வருவாராம். அதுவும் ஒரு திருப்புகழில் சொல்லுவார், கோல குரத்தியுடன் வருவான் அப்படின்றார். முருகப்பெருமான் அனுகிரகம் பண்ணுவதற்காகவே வள்ளியோடையே காட்சி கொடுப்பாராம். அப்படி இறைவனை நினைத்தால் கண் முன் பார்த்துருக்கா அடியார்கள் எல்லாம். ஏன்னா அவர் பிரத்யக்ஷ ரூபமாக பிரத்யக்ஷ மூர்த்தியாக இருக்கக்கூடியவர்னா பார்த்தோம் இல்லையா. அப்போ அவளுக்கு எல்லா தரிசனமும் அவ அந்த இறை சக்தியாகவே தெரியும். அபிராமி பட்டர் வர்ணிக்கும் பொழுது அவர் எங்கெல்லாம் பார்க்குறாரோ அம்பாள் காட்சி கொடுக்குறாளாம். பார்க்கும் திசைதோறும் பாசாங்குசத்தோடு அம்பாள் காட்சி கொடுத்துருக்காளாம். உன்னையே கருத்தில் வச்சுட்டுருக்கம்மா, என் முன் வந்து எதிர் நிற்கவே அப்படின்னுவார். அப்படி அந்த இறைவனை அனுபூதி அடைய அடைய அந்த இறை சக்தி பிரத்யக்ஷமாக அடியார்களுக்கு காட்சி கொடுத்துருக்கா. இதெல்லாம் நம்ம புராணங்கள்லையும் சரி, இப்போ கலியுகத்துலேயும் காட்சி கொடுத்ததெல்லாம் நம்ம பார்க்குறோம். அப்படி இறைவன் பிரத்யக்ஷமாகவே வெளிப்பட்டு அனுகிரகம் பண்ணுவார். யாருக்காக அப்படின்னா அடியவர்களுக்காக. ஏன்னா இறைவன் பரம கருணாமூர்த்தியாக இருக்கார். அதனால்தான் பரமேஸ்வரன், மகாவிஷ்ணு எல்லா சக்திகளுமே கருணையால் அடியார்களுக்கெல்லாம் பிரத்யக்ஷமாக வந்து காட்சி கொடுத்துருக்கா. அப்பேற்பட்ட பிரத்யக்ஷ ரூபமாக இருக்கக்கூடிய அந்த பரம்பொருளை இந்த நாமாவளி கண்முன் தோன்றுபவருக்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறது. ஓம் பிரத்யக்ஷாய நமஹ. ஸ்ரீ குருப்பியோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.